பிள்ளைமார், சோழிய பிள்ளைமார், பாண்டிய பிள்ளைமார், ரெண்டு பிள்ளைமார் போகும் இந்திரனுக்கும் கல்யாணம் முடியுது. அவங்களுக்கு தொண்ணூறு பள்ளம் பிறக்கான். கதை கேட்க இனிமையாக இருக்குது, ரசிக்கக்கூடிய கதையாக இருக்குது. கேட்டீங்களா? அது தேவேந்திர வம்சம். அப்போ பிள்ளைமாருக்கும் தேவேந்திரனுக்கும் பிறந்தவங்க பள்ளங்க. எழுதிட்டான்னா முக்குலத்தோர் கடல் வாங்க முடியாது. அதை எப்படி எழுதுனா, கௌதம முனிவர்னு ஒருத்தர் இருக்கார். கௌதமனுடைய புருஷன் பொண்டாட்டி போய் அகலிகை. அந்த அகலிகையை கள்ளத்தனமாக ராத்திரி வந்து தேவேந்திரன் உறவு விடுவான். மூணு ஆம்பளை பிறகு ஒருத்தன் கண்ணன், ஒருத்தன் மரம் அகமுடையான். போய் போகிறதா போயிருதா இந்திரனை வச்சு இந்திரனை வச்சு தமிழ் சாதி எல்லாம் இப்படி ஒன்று ஒன்றா கேவலப்படுத்தானுங்க. மூணாவது பாயிண்ட்டு வன்னியர். இவன் இந்திரனுக்கும் இந்திரன் மகா ரெண்டு பொம்பளை பிறகு சாம்பான் என்று சொல்லக்கூடிய சாம்பவ முனிவர் யாகம் வளர்க்கார். யாகத்து நெருப்புல வாரான் ஒருத்தன், ருத்ரவன்னியன் வீரவன்னியன் பேர். அவனுக்கும் இந்திரனுடைய மகளும் கல்யாணம் நடக்கும். அந்த வார்த்தைகள்லாம் அந்த வன்னியர் ஜாதிங்க எழுதியிருக்கான். இதுதான் வாடி காடு வீட்டுக்கு வருவோம் அன்பு மொழி பெருசா நாங்கள் நெருப்பு பண்ணோம் நெருப்பு இப்படிதான் வருது உன் கதை. அப்புறம் நாடாக்குமார் ஏழு தெய்வ கன்னியை குளிச்சுக்கிட்டு இருக்காரு ஆத்துல. அப்போ என் தேவேந்திரன் பார்க்கான், அந்த துணியெல்லாம் ஒழிச்சு வச்சிருந்தான். ஒவ்வொருத்தரா வெளியே வரால ஒவ்வொருத்தையும் கற்பழிக்கான். ஏழு நாடார் பிறக்காங்க, ஏன் நாடா தோரணம் எழுதி வச்சிருக்கான்.
இது பொய்.
எல்லாம் போய் தானே, இது போய் வரலாறு இன்னும் வேறு வரலாம் போற இவன் தேவேந்திர வாழ இருக்குல்ல பழனிப்பட்ட போய் தானே. அதை அவன் அகமுடையான், கோமுட்டி செட்டி இவெல்லாம் இந்திரனுக்கு பிறந்து சொல்லி வச்சிருக்கான். அவ்வளவுமே இந்த அவன் ஆரிய கலப்பை ஏற்படுத்துறான், எல்லா தமிழ் ஜாதியும் கேவலப்படுத்துறான் இந்திரனை வச்சு.